அத நான் பாக்குறேன் கண்ண மூடு அதன் கேக்கலா பாட்டு சத்தம் கேட்கலியா பாட்டு சத்தம் கேட்கலியா தல லல்ல நீதான அந்த குயில் வீட்டு சொந்த மயில் ஆ தாடி அடியா தாடி அடுத்த ஞாபகத்துக்கே வரமாட்டேன் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறவன் பாட்டு பாட வேண்டிய நான் சும்மா இருக்கேன் போன வயசுல பாட்டு கேக்குதா நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாளாச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சித்தப்பு எனக்கு நேத்து பையலாம் கல்யாணம் முடிச்சுட்டு

ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகமுடாப்பா என்ன கேட்ச் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்பு கேட்டிருக்கேன் என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா

அவ ஆத்தா வீட்டுக்கு போய் ரெண்டு மாசம் புதுப்பான பொங்க வருது பொங்க வச்சு ஏத்தி வச்சு முன்ன விட்டு பின்னழகு கண்ணு பட்டுச்சோ நம்ம வீட்டுக்கு இப்படி வந்து விடிஞ்சிருச்சு சும்மாவே ஊர் சிறைக்குங்க வெறுவாயம் மெல்லுவாளுக அவள் கடைச்சா விடுவாளுகளா நான் தான் அவளா வாழா வெட்டியாக்கி ஆக்கி ஆத்தா வீட்டுக்கு அனுச்சேன்னு என் தலைய போட்டு உருட்டுறாளுக

பாக்குல கட்ட கழுதையே போக்குல விட்டுதான் திருப்பணும் அவதான் கோச்சுக்கிட்டு போயிட்டாலும் அவன் அறிவு இல்லாம போச்சு இங்க இருந்து கூட்டு வரத்துக்கும் எந்த நாதியும் இல்ல பத்தலா இருந்தாலும் வந்தவளை வச்சு வாடுறதா மனுஷனுக்கு அடையாளம் முக்கா தூட்டுக்கு உதவுல என்னாலும் முத்தத்துல கட்டி வச்சு பாக்குறதுதான் நமக்கு மரியாதை கடைசி காலத்துல பேரம்பேத்திகளை பார்த்து டீ மூத்தரை தள்ளி போட்டுட்டு கண்ணை மூடலான்னு நினைச்சேன் அதுக்கும் எனக்கு குடுப்பன இல்லாம போயிரும் போல் இருக்கு போடு இவன் கூட போ பஞ்சாயத்து போல சேர்த்து விடுவா வீடு வீட்டுக்கு அள்ளி போட்டே திரு பேச வந்துட்டாயா ஐய் இப்ப இவனை சரின்னு சொல்ல சொல்லி அருப்பு கோட்டையில இருந்து கோட்டை வரைக்கும் வரிசையா போட கூட நிப்பாடுற படா புலிப்பாண்டி என்ன இந்த பக்கம் அண்ணே இருக்கறானு பாத்து போலாம் வந்தேன் என்ன துப்பாக்கி தொடச்சிட்டு இருக்கே இத தொடறதுக்கெல்லாம் ஒரு வியவஸ்தை வேணும் இதுக்கெல்லாம் ஒரு ஹிஸ்டரி இருக்குடா ஆஹா என்ன நாய் பல்ல கட்டி எடுத்துற அத்திரடா சிதப்பு என்ன பத்தி எதுவும் என்னால பேசுங்க

பாண்டியா அசய்யா வந்துட்டான் டாக்டர் அம்மா இனிமே நம்மளை சரியாவே கவனிக்க மாட்டாங்க மாறி அதுக்கு ஏன் நீ நம்பியார் மாதிரி ஆயிட்ட நாளையில இருந்து நீயும் சைக்கிள்ல வா பேண்ட் போட்டுக்க அப்புறம் பாப்போம் ட்ரைவ் பண்ணி பாக்குறேன் ஓய் என்ன ஆடிட்டு இருக்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இருக்க டாக்டர் அந்த மாட்டு ஊசி எடுங்க ஒட ஒண்ணு ஒண்ணு இல்லையெல்லாம் நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் டாக்டர் நீங்க கேட்ட மருந்தெல்லாம் பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு வந்துச்சு

ரூமுக்குள்ள போறாங்களா என்னது படுக்க சொல்லி துணிய மேல போட்டு மூடிட்டு நம்மள எல்லாம் வச்சுட்டாங்களா நான் ரொம்ப டெஞ்சன் ஆகிறேன் டாக்டர் அம்மாவும் உள்ள என்னையா பண்ணுவாங்க இத பண்ணுவாங்க காதை குடு

சிதப்பு திறவே காளைய கடக்கு புலி வீட்டுக்குள்ள அடைக்கங்க ஒரே அவுட் பண்றேன் கண்டிஷன் கொடுத்துருங்க கூட மாட்டேன் நான் அப்படியே பாரம்பா நீ ஞாமகர்த்தா வைக்க போறேன் புனே போச்சு

அங்கேயும் சோத்துக்குதானா ஏண்டா மறைக்கு போகும்போது நீ எதுக்கு எச்சரிக்கை எடுத்து வர்ற சாமி ஐயப்பா சாமியை பத்தி வாட வாட பேசாதீங்க எனக்கு கோவத்துறோம் சாரி சாமி ஓகே சாமி சாமி எங்களுக்கு தான் வேண்டுதல் சாமி மலைக்கு போற சாமி நீங்க எதுக்கு சாமி வர்றீங்க புளிப்பால் கொண்டு வரதா அடிக்கு இவர் பெரிய சாமி சரணா ஐயப்பா